அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதோ, கையில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் வந்து ஏற்படுது, பணம் வந்து வரவேண்டிய இடத்துலேருந்து சரியான நேரத்துக்கு வர மாட்டேங்குது, எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போனவங்க எங்களை ஏமாத்திடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது, மேலும் பண வரவில் இருக்கிற இந்த தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளை இந்த நேரத்தை கெட்டியாக பிடிச்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் இது போல் பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கலினாலும் கூட இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஃபாஸ்ட்டாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இயற்கையாகவே ஒரு சில நாட்கள் வந்து சக்தி வாய்ந்த நாளாக வந்து மாறிடும். அது கூட அந்த நேரமும் வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி ஒரு சேர்க்கை கொண்ட நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் அப்படியே செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக வந்து நீங்கும். திரும்ப வந்து நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு வரவே வராது. ஏன்னா உங்களுக்கே வந்துட்டு தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். அதன் பிறகு நீங்கள் எதுக்கு கடன் வாங்க போகிறீங்க? அதனால் நம்பிக்கையோடு வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இந்த நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தின் 28ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 14ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு கேட்டது கேட்டபடியே கொடுக்கக்கூடிய 5 to 8 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பங்குனி மாதத்தின் 14ஆம் தேதி, இதில் வர 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த மார்ச் மாதத்தின் 28ஆம் தேதியும் சேர்த்து பார்க்கும்போது நமக்கு 5 to 8 அப்படின்னு வந்து கிடைக்கும். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய 8 to 9, இது பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரம். சாதாரணமாகவே சுக்கிர ஓரை நேரத்தில் வெள்ளிக்கிழமையில் நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 8 to 9 அப்படிங்கும்போது நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியும் வந்து சேர்ந்துருது. அதாவது அமாவாசை பார்த்திங்கன்னா இன்று இரவு 7:25 அப்படிங்கும்போது தொடங்கிடுது. அமாவாசைக்குன்னே ஒரு தனி சக்தி உண்டு. இதில் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்துருக்கு. அப்போ இந்த மூணும் சேர்ந்து நம்ம கேட்டதை கேட்டபடியே கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த ஒரு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே வெள்ளிக்கிழமை நாளில் அடகு வச்ச நகையை மீட்கக்கூடிய பரிகாரம்னு நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது நிறைய பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்குது. அதாவது செஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்குது. அந்த பரிகாரத்தை கூட நீங்கள் நான் சொன்ன இந்த நேரத்தில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா, அதாவது உங்களுடைய நகை அடகுல இருக்குது, மீட்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி அதையும் கூட நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி அல்லது பீங்கான் அல்லது மண் அகல் மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மூணை தவிர வேறு எதையும் எடுத்துக்க வேண்டாம். இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குது. அதனால் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளேட் மாதிரி இருந்தாலும் சரி, பவுல் மாதிரி இருந்தாலும் சரி, டம்ளர் மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மூணு மெட்டீரியலில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு இதனுடைய உட்புறம் மற்றும் வெளிப்புறம் வந்து நீங்கள் பூசி விடுறது நல்லது. இது வந்து ஆப்ஷன் தான், கட்டாயம் பூசணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. பூசுறது நல்லது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன், உங்களுடைய விருப்பம். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பூசிக்கோங்க. அதன் பிறகு நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. அவங்களுடைய பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. சாதாரணமாகவே கல்லுப்பு வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது வந்து கை மேலே பலன் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இது வந்து வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. அந்த நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு என்ன பரிகாரம் செஞ்சாலும் 100% ரிசல்ட் வந்து கிடச்சிரும். அதேமாரி இன்றைக்கி நான் சொன்ன டைமில் அமாவாசையும் இருக்குது. அப்போ அமாவாசைக்கும் கல்லுப்புக்குமே நிறைய சம்பந்தம் உண்டு. இது வந்து நீங்கள் இன்றைக்கி புதுசாக ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கியிருக்கீங்க, வெள்ளிக்கிழமைனா நாங்கள் கல்லுப்பு வாங்கும் பழக்கம் வந்து எங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த புதுசாக வாங்கின கல்லுப்புலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்ட்டு நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைப்பீங்க, அதை தான் எல்லா பரிகாரத்துக்கும் பயன்படுத்துவீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிரிக்காத பேக்கெட் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதுலேருந்து வந்து எடுத்துக்கோங்க. சமையல் அறையில் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிறத நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு வந்து நம்ம ஆல்ரெடி சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதே எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இப்போ இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வடக்கு பக்கம், அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அல்லது கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
இப்போது உப்பு வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறங்கும் போது கீழே ஏதாவது விரிப்பு விரித்து வச்சு அது மேலே தான் செய்யணும். ஏன்னா உப்பு வந்து தரையில் சிந்தக்கூடாது. இப்போ ஒரு துணியாட்டை விரித்து வச்சுட்டு அதுக்கு மேலே நான் சொன்ன அந்த பவுலில் ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அது உங்களுடைய வலது கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த பரிகாரமானது எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு மனதார மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் இந்த பவுலில் வந்து போடுங்க. அடுத்தது உங்கள் கையில் 11 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகையும் உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக கொண்டு போயிட்டு எங்களுக்கு பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கணும், கஷ்டங்கள் நீங்கணும், கடன்கள் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு மிளகாக பொறுமையாக வந்து இந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு நீங்கள் வைங்க. இந்த மிளகுக்குன்னு தனி சக்தி உண்டு, கல்லுப்புக்குன்னு தனி சக்தி உண்டு. இது ரெண்டுமே ஒன்று சேரும்போது அதீத சக்தி வாய்ந்ததாக மாறிடும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு நீங்கள் பணம் சேரணும் பணம் சேரணும்னு சொல்லிட்டு இந்த மிளகு வந்துட்டு நீங்கள் அதில் வச்சுருங்க. அடுத்ததாக சிறு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் உங்கள் கையில் வச்சுட்டு அதிகப்படியான பணவரவு உண்டாகணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அதையும் வந்து நீங்கள் இந்த கல்லுப்பு மேலேயே வந்து வச்சுருங்க. இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பவுலை வந்து பிடிச்சிட்டு மகாலட்சுமி தாயாரை மறுபடியும் வந்து வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நல்ல பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் பணம் வந்து நிரம்பி வழியணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெட்ரூம் வந்து இருக்கும். இங்கே தான் பீரோவும் வந்து நம்ம வைப்போம், குபேர மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல பீரோ இருக்கும் இல்லையா, பீரோவோ கபோர்டோ, அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. இது எதையும் வச்சு மூடி வைக்கக்கூடாது, அப்படியே திறந்த நிலையில் தான் இருக்கணும். இந்த பவுலை வந்து அந்த பீரோக்கு மேலே அழுக்காக இருந்துச்சுன்னா அதில் ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு அந்த இடத்துல வந்துட்டு இதை வச்சுருங்க. பீரோ இல்லாதவங்க அங்கே நீங்கள் கட்டல் போட்டு படுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கட்டலுக்கு அடியில் கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். எங்கள் வீட்டில் அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்டூலோ டேபிளோ வந்து போட்டுட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. ஒரு 15 நாட்கள் மட்டும் அப்படியே இது இருக்கட்டும். 15 நாட்களுக்குள்ளே பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கி அபரிமிதமான பணம் சேர்வதை நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இந்த பரிகாரம் நிறைய பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்குது. சாதாரணமாக செஞ்சாலே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கும் போது இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிர ஓரை, அமாவாசை எல்லாம் சேர்ந்து அற்புதமாக வந்து பலன் தரும். 15 நாட்கள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த கல்லுப்பையும் மிளகையும் மட்டும் நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன் சிங்க்கு எப்போ சுத்தமாக இருக்கோ அந்த சமயத்தில் அதை நீங்கள் ரன்னிங் வாட்டரையும் திருவி விட்டு அப்படியே வந்து இதையை கரைச்சி விட்டுருங்க. அதிகப்படியான பலன் தரக்கூடிய சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் செஞ்சு எல்லாரும் பலனடைங்க. ஒருவேளை இந்த நேரத்தை தவற விட்டவங்க இரவு 11 மணிக்குள்ளாரையாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.